வணக்கம். வெற்றி டிவியின் மாற்றம் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜனாதிபதி தேர்தல் மிகவும் அண்மித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை மக்கள் நீங்கள் தீர்மானிக்கப் போகின்றீர்கள். இந்த மாற்றம் நிகழ்ச்சி ஊடாக மக்களுக்கு எதை நாங்கள் செய்யலாம், மக்கள் எதை எதிர்பார்ப்பார்கள் என்ற விடயத்தை கொண்டு வர காத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய மாற்றம் நிகழ்ச்சியில் இளைய புதிய போராட்டத்துக்கு அஞ்சாத, ஊடகத்துறையில் அஞ்சாத, எங்களோடு என்னோடு என்றுமே நட்பு ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் பழகக்கூடிய நண்பர் சீலன் என்னோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சீலன்.
வணக்கம் நண்பர் சுரேன். முதல்ல உங்களோட இந்த உங்களுக்கான ஒரு ஊடக பயணத்தை, உங்களோட ஓன் ஊடக பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நான் நாங்கள் இருவரும் வானொலியில் ஒன்றாக இணைஞ்சாக்கள், பல ஊடகங்களில் பணியாற்றி இருக்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேலும் உங்களுடைய ஊடக நிறுவனம், உங்களுக்கான இந்த ஊடக நிறுவனம், உங்களுடைய ஊடக நிறுவனம் மென்மேலும் வளரணும். மனதார வாழ்த்துறேன்.
நிச்சயமாக உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்கும்போது நாங்கள் என்றுமே விழ மாட்டோம். உண்மையில் நாங்கள் இருவரும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சந்தித்தோம் என்று நினைக்கிறேன். ஊடகத்துறையிலும் சரி அரசியலிலும் சரி, நான் அரசியலுக்கு அப்பால் இருப்பேன், அவர் அரசியலோடு இருப்பார். அரசியலோடு ஊடகத்தையும் கொண்டு சென்ற ஒரு நண்பர். அவரிடம் முதலாவது கேள்வி,
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இரண்டு யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி, முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
உங்களை நான் அரசியல்வாதி என்று விழிக்கவா, ஊடகவியலாளர் என்று விழிக்கவா, அல்லது நண்பர் என்று விழிக்கவா?
அது உங்களோட விருப்பம். ஊடகத்துறை எனக்கு சின்னத்திலேருந்தே பிடித்தமான ஒன்று.
அப்படின்னா நாங்கள் ஊடக ஊடகத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஊடகமும் அரசியலும் எப்படி உங்களோடு உங்களோடு இணைந்தது?
இப்போ உண்மையாக பார்க்க போனால் ரெண்டுமே வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இருவர் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு ஊடகம் ஊடகம் வந்து ஒரு அரசியல் ஒரு ஒரு அரசியலை தங்கி இருக்கிறது என்பது உண்மை. இதில் விவாதிட முடியாது. ஏதோ ஒரு அரசியல் கட்சியினதோ அல்லது ஏதோ ஒரு அரசியல்வாதி தான் அந்த ஊடகத்தினுடைய ஒரு தலைவராக இருப்பார், அந்த நிறுவனராக இருப்பார். நீங்கள் இல்லை, நான் பொதுவாக பெரிய ஊடகங்களை சொல்கிறேன். அது ஒரு இன்றைக்கு வந்து ஊடகம் என்பது அரசியலோட கட கலந்து ஒன்றரை கலந்தாக தான் இருக்குது. அதான் யதார்த்தமான உண்மை. இப்போ இன்றைக்கு எந்த இலங்கையில் இருக்க எல்லா ஊடகத்தையும் எடுத்து பாருங்க, பெரிய பெரிய மீடியா ஊடகம் எல்லாம் அந்த நிறுவனருடைய பின்புலத்தில் இருப்பது யார்? அரசியல், அரசியல்வாதி, அரசியல்வாதி தான் இருக்கிறார். ஆக இன்றைக்கு ஊடகம் வேறு அரசியல் வேறு என்றது இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கிறது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இரண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
நிச்சயமாக, அதாவது நீங்கள் கூறுவது போன்று ஒரு அஜெண்டாவுக்கு கீழே தான் எல்லாருமே இருப்பார்கள்.
அரசியல் நிகழ்ச்சி நிரல் தான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செயற்படுது என்பது உண்மை.
அப்படி என்றபடியால் நீங்கள் ஊடகத்தை கைவிட்டீர்கள், அப்படியா?
இல்லை, கைவிடவில்லை. எனக்கு நமக்காக நாமே ஊடகம் என்று சொல்லி நாங்கள் இந்த சோசியல் மீடியாவை நம்பி போயிட்டோம். இப்போ
அரசியலுக்கு வர பிரதான காரணம்
அரசியல் வருவதற்கு உண்மையிலே வந்து நான் இப்போ இப்போ வரைக்கும் ஒரு ஒரு கத்துக்குட்டியாக ஒரு முதலாவது நான் ஒரு பிரதேச தேர்தல் எதிர்கொண்டேன். நான் ஊடகத்தில் இருந்தேன். அந்த ஊடக பயணம் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு அப்படி நான் முற்றுமுழுதான ஒரு அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. காரணம், அரசியலில் வந்து இளையவர்களுக்கான புறக்கணிப்பு எல்லா கட்சியிலுமே இருந்தது. நான் உண்மையிலே அந்த நேரம் உங்களுக்கு தெரியும், நான் எட்டாம் ஆண்டுல இருந்து அரசியல்லையும் ஊடகத்திலையும் உண்டா பயணிச்சேன். சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வவுனியாவில் முதல் இருந்தது சன் டிவி மீள் ஒளிபரப்பு நிலையம்னு சொல்லி. இப்போ எல்லாம் அந்த டிஸ்ல அதில் அந்த நேரம் இந்த சன் டிவி மீள் அந்த சன் டிவி மீள் ஒளிபரப்பு நிலையம் என்ற ஒன்று தான் மக்களுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட். ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ அந்த நாடகத்தையோ என்னத்தையோ பார்க்கறதுக்கு ஒரே ஒரு ஊடகம் வவுனியாவில் இருந்த, வவுனியா ஆட்களுக்கு தெரியும் அது, வவுனியாவில் இருந்த ஒரே ஒரு ஊடகம் அந்த சன் டிவி மீள் ஒளிபரப்பு நிலையம் தான். அப்போ அந்த நேரம் இந்த டிஷ் அது எல்லாம் இல்லை, அந்த அண்டனா ஊடாகத்தான் அதை பார்க்க வேணும். ஆகவே அதை டெலோ தான் நடத்தினது, அது எல்லோருக்குமே தெரியும். அப்போ அந்த நேரம் அதிலேயும் நான் அறிவிப்பாளராக இருந்த நான் மரண அறிவித்தல், விளம்பரங்கள், டெலோவினுடைய செய்திகள் இதெல்லாம் அதில் சொல்கிறேன் நான், செய்கிறேன் நான். அதே போல் நான் அந்த நேரம் படித்து கொண்டிருந்தேன், ஸ்கூலில் படித்து கொண்டிருந்தேன் வவுனியாவில். அந்த நேரம் அந்த அரசியலும் எனக்குள்ள உள்வாங்கப்பட்டுட்டுது. அப்போ அந்த அரசியல் விளம்பரங்களை உதாரணத்துக்கு செல்வம் அடைக்கல்நாதனாக இருக்கலாம், வினோண்ணனாக இருக்கலாம், அவருடைய அந்த எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அது டிவியில் போவோம், போக நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லுவாங்க அந்த குரல் நல்லா இருக்குதுன்னு வாழ்த்துவாங்க. அப்போ அப்படியே எட்டாம் ஆண்டுலேருந்தே என்னுடைய அந்த அரசியல் பயணம் என்பது ஊடகத்தோட ஒண்டா போன ஒண்டாவே அப்படியே போயிட்டு, அதுக்கு பிறகுதான் நான் ஒரு பிரதேச தேர்தல் வந்த நேரம் அந்த பிரதேச தேர்தலில் எனக்கான ஒரு வேட்பாளராக நிற்கிறக்கூடிய சந்தர்ப்பத்தை டெலோட்டையும் கேட்டேன் நான், யாரு செல்வம் அடைக்கலநாதன்ட்டையும் கேட்டேன் நான், எனக்கு தரையில்லை. அதே போல் ஏனைய தமிழ் கட்சிகள்கிட்டையும் கேட்டேன் நான், எனக்கு தரையில்லை. என்ன சொன்னாங்க, உங்களால் வெல்ல முடியாதுன்னு சொன்னாங்க, உங்களால் வெல்ல முடியாதுன்னு சொல்லி சொன்னார்கள். அந்த வெல்ல முடியாதுன்னு சொன்னது எனக்கு அந்தளவு காசும் இருக்கே இல்லை, அந்தளவு வசதி வாய்ப்பும் இருக்கல, எனக்குன்னு ஒரு பெரிய சொந்த பந்தம் இல்லை, எனக்குன்னு சொல்லி ஒரு பெரிய சாதி சமய வாக்குண்டு அப்படியும் ஒன்றும் இல்லை. ஆக எனக்கு நான் என்ன முழுதான் நம்பினேன். அந்த நேரம் இந்த நானாட்டான் பிரதேச தேர்தலில் நான் எங்கே போகிறேன்னு தெரியாமல் தடுமாறு நேரம் யூஎன்பியில் ஃபஸ்ட் மியன் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அப்போ அந்த ஃபஸ்ட் மியன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சீ சீட் எடுத்தாருன்னு சொல்லி, அப்போ அதுக்குள்ளே போய் நான் செயற்பட்டு
நீங்கள் பேசுகின்ற போது இடையிற இடையிருக்கிறதுக்கு மன்னிக்கணும். நீங்கள் சொல்லுகின்றீர்கள் தமிழ் தரப்பால் நீங்கள் நிராகரிக்கப்பட்டீர்கள், பிரதான காரணம் உங்களிடம் ஒன்றுமில்லை.
ஓ ஒன்றும் இல்லை,
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இரண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம், மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
எனக்கு பின்னால் வாக்கு வங்கி இல்லை, அல்ல எனக்கு பின்னால் காசு பணம் இல்லை, அல்ல என்னால் வெல்ல முடியாது. அது அவருடைய பார்வையில் அப்படி இருந்தது. ஆனால் சின்னத்துலேருந்து இப்போ நான் இந்த உங்களுக்கு தெரியும், நான் என்ன ஃபேஸ்புக்கில் கூட சொல்லியிருந்தேன், நான் வெளிப்படையாக சொல்லியிருந்தேன். நான் நான் என்னோட உயிரை கூட இந்த இதெல்லாம் எனக்கு வெட்டுனது பத்தாம் பதினோராம் ஆண்டு படிக்க ஓயில் படிக்க. அப்போ அதை கூட நான் எதிர்கொண்டேன். அதை கூட இந்த டெலோ கட்சிக்கெல்லாம் தெரியல. எனக்கு சீட்டு தராவர்களே முன்வரையில்லை, எனக்கு தந்துருக்கலாம் தானே. நான் கட்சிக்காக எட்டாம் ஆண்டில் உழைச்சேன் நான், இப்போ தரையில்லை, எனக்கு சீட் தரையில்லை. அதே போல் ஏனைய தமிழரசு கட்சிகிட்ட போனான் சீட் தரையில்லை, பிளட்டுகிட்ட போனான் சீட் தரையில்லை, எந்த கட்சியும் சீட் தரல. எனக்கு இந்த அந்த நேரம் ஐக்கிய தேசிய கட்சியில் ஃபஸ்ட்மி என்ன, இப்போ நான் இந்த ஃபேஸ்புக்கில் போடுற இதுகளை பார்த்துட்டு நானாக போய் கேட்டேன் நான், ஆனால் நான் எனக்கு ஒரு சீட் தருவீங்களா, நான் வெல்லுவேன்னு சொல்லி. அப்போ அந்த நேரம் அவர் சொன்னவர், என்ன அந்த நேரம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு போடுறதுக்கு ஆட்கள் தேடிக்கொண்டிருந்த டைம் எனக்கு அதுவும் ஒரு சந்தர்ப்பமாக போச்சுது. அப்போ போன உடனே வந்து வாங்க வாங்க சீட் தரலாம். அந்த அவர் அதான் என்னுடைய அந்த முதலாவது இந்த ஒரு அரசியலுக்கு போகிறதுக்கான காரணம். அவரை எப்பயும் நான் மறக்க மாட்டேன்.
உண்மையிலேயே மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு எனக்கு தெரிந்த ஒரு துடிப்பு மிக்க ஊடகவியலாளர், துடிப்பு மிக்க ஒரு அரசியல்வாதி, இந்த இரண்டையும் கருத்திற்கொண்டு எந்த ஒரு அரசியல்வாதியும் எங்களுடைய தமிழ் தமிழ் அரசியல்வாதிகள் தட்டி கழிக்கிறார்களே என்றால் அவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முட்டி கொடுப்பதா? நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நிச்சயமாக உங்களோடு இன்னும் பேசுவோம். அதற்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ளூராட்சி மன்றத்தில் உறுப்பினராக இருந்தீர்கள்.
ஓ உள்ளூராட்சி மன்றத்தில் எல்லாரும் சொன்னது அந்த நான் மன்னார் மாவட்டத்தில் நானாட்டான் பிரதேச சபையில் அந்த எட்டாவது வட்டாரம்ன்றது வந்து எல்லா எம்பிமாருமே, ரிசார்ட் மினிஸ்டர் கூட, ரிசார்ட் மினிஸ்டர் நான் வென்ற உடனே எனக்கு முதலாவது வந்த ஃபோன் கால் ரிசார்ட் மினிஸ்டர் தான் கால் பண்ணவர்.
அதன் பிறகு
அப்போ ரிசார்ட் மினிஸ்டர் சொன்னார், தம்பி நீங்கள் சீலன் நீங்கள் இதில் வென்றிருக்கிறீங்க, எனக்கே ஒரு ஆச்சரியம். ரெண்டு மூணு தடவை அவர் நிறைய மேடைகள்லையும் சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கிறது, அவரை அரசியலுக்கு அப்பால் அவர்கிட்ட அந்த கொஞ்சம் தட்டி கொடுக்குற ஒரு தன்மை இருப்பதாக நான் பார்க்குறேன். இன்றைக்கு எதிர் அரசியல் நானே அவரை நாளைக்கே விமர்சிப்பேன், அவர் நம்மளை நாளைக்கே விமர்சிப்பேன் அரசியல் ரீதியாக. ஆனால் அந்த நேரம் முதலாவதாக ஃபோன் பண்ணி நான் நினைக்கவே இல்லை இந்த எட்டாவது வட்டாரம் வெல்லும் என்ன சொன்னால் ரிசார்ட் மினிஸ்டரில் போட்டாக்களே தோல்வி. அந்த நேரத்தில் வங்காலையில் மட்டும்தான் அவர் வென்றார். வங்காலைக்கு அடுத்தபடியாக ரிசார்ட் மினிஸ்டர் யூஎன்பியோட சேர்ந்து தான் அந்த எலெக்ஷனில். நான் ரிசார்ட் மினிஸ்டர் கட்சியாக நான் கேட்கல, நான் தனி யூஎன்பியாக ஸ்ரீகோத்தாவிலிருந்து வந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய பரிந்துரைப்படி தனி யூஎன்பியாக தான் நான் அதில் அந்த தேர்தலில் நான் கேட்டேன். அதில் கேட்டு அந்த எட்டாவது வட்டாரம் என்று சொல்கிற வந்து சொல்லுவார்கள் அந்த தமிழ் கட்சிகளுடைய தமிழ் தேசியத்தினுடைய கோட்டை என்று சொல்லி. அப்போ அதில் நான் வெண்டு நான் ஆனால் எனக்கு ஒரு மன திருப்தி இருக்கிறது. அதில் வெண்டு கிட்டத்தட்ட அந்த வட்டார என்னுடைய நானாட்டான் பிரதேசம் முழுவதுமாக அதோடு சேர்த்து மடு பிரதேசத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அந்த நேரமே ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே அபிவிருத்தி திட்டங்களை நான் கொடுத்துருக்கிறேன். அதில் நான் மடுவில் உள்ள அனைத்து இந்து ஆலயங்களுக்கும் மனோ கணேசன் அமைச்சரூடாக நான் நிதி ஒதுக்கினான். அதே போல் பாடசாலை கிட்டத்தட்ட ஒரு இருபது பாடசாலைகளுக்கு நான் நிதி ஒதுக்கினான், விளையாட்டு கழகங்களுக்கு நிதி ஒதுக்கினான். இப்படி நான் ஒரு பிரதேச சபை உறுப்பினராக போய் இவ்வளவு தூரம் செஞ்சதை ஒரு எம்பிமார் செய்யலை, கூட்டமைப்பு எம்பிமார் செய்யலை. அது மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள, அதுக்கான சகல ஆதாரமும் ஆர்டிஐ போட்டு பார்த்தா தெரியும். தகவல் அறியும் சட்டத்தினூடாக இப்படி இப்படி இந்தந்த காசு இந்தந்த இவர் இந்த காலப்பகுதியில் இந்தந்த அமைச்சரோடாக வந்ததான்னு கேட்டால் நான் சகல த தகவல்களும் தாரேன். ஆர்டிஐ போட்டு அதை மக்கள் அறிஞ்சு கொள்ளலாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லி. ஏன்னா என்னட்ட சகல படங்கள் நான் ஒவ்வொன்று செய்யக்குள்ள ஃபேஸ்புக்கில் ஒவ்வொன்றையும் அப்லோட் பண்ணுறேன்னா அவ்வளோ இருக்குது என்னட்ட. ஆனால் அப்படி இருந்தும் நான் ஒரு வேதனையாக சொல்கிற ஒரு விஷயம், மக்கள் சரியான அரசியல் இன்னும் தெரிவு செய்யவில்லை தமிழ் மக்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆதங்கமாக இருக்குது.
ரைட், இவ்வளவு நாங்கள் தூரம் வந்துவிட்டோம். நீங்கள் ஒரு பெரும்பான்மையின கட்சியில் ஒரு உறுப்பினராக அந்த சந்தர்ப்பத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தீர்கள்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இரண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம், மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
உங்களிடம் கேட்கும் கேள்வி, ஏன் எங்களுடைய மக்கள் பெரும்பான்மை கட்சியோடு நேரடியாக தொடர்பு வைக்கக்கூடாது அல்லது இணையக்கூடாது?
ஓ பெரும்பான்மை கட்சிகளோட நாங்கள் நேர, நானும் பெரும்பான்மை கட்சியோட நேர இணைந்த நான் அந்த இணைந்ததற்கான காரணம் என்னென்னு சொன்னால், தமிழ் கட்சிகள் எங்களுக்கான சந்தர்ப்பத்தை ஒருபோதும் தராது. அதாவது புதுசாக நாங்கள் கொண்டு செய்ய முயற்சிக்கிற போது அவர்கள் முட்டுக்கட்டையாத்தால எங்களுக்கு சந்தர்ப்பமே கிடைக்காது, சந்தர்ப்பமே கிடைக்காது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் பெரும்பான்மை கட்சிகிட்ட போனேன். ஆனால் அந்த பெரும்பான்மை கட்சிகிட்ட போனது வந்து சந்தர்ப்பம் வழங்காததால. ஆக இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் அந்த நேரம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் சிவானந்தா பெரிய தோழர் அவர்கள்ட்ட நான் போகல. அந்த நேரம் நான் போகல. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த நேரம் உண்மையாக நான் யோசித்தது வந்து ஒரு ஒரு அவருடைய அரசியல் கொள்கை வந்து நான் ஊடகத்தில் இருக்கும்போதே நன்றாக அறிந்திருக்கிறேன், தெரிந்திருக்கிறேன். ஆனால் அந்த எடுத்த உடனே நான் அந்த அவருடைய அரசியல் கொள்கையை நான் சொல்ல வருகிற போது அது எந்த அளவுக்கு மக்கள் வந்து இப்போ மக்களுக்கு நல்ல இப்போ நல்ல ஒரு இப்போ நான் இபிடிபிக்குள்ளே வந்து இப்போ அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது. ஆகவே இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து மெல்ல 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 நாங்கள் எங்களுடைய டக்ளஸ் சிவானந்தா அவருடைய அரசியல் கொள்கையும் இபிடிபியினுடைய அரசியல் சித்தாந்தத்தையும் மக்கள் இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அப்போது கால் பதித்த நேரம் அது மக்கள் மத்தியிலே செல்லவில்லை என்பது என்னுடைய ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு அது வவுனியாவில் சரி, மன்னாரில் சரி, முல்லைத்தீவில் வன்னியில் சரி, யாழ்ப்பாணத்தில் சரி, கிளிநொச்சியில் சரி, அது வேகமாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டு இன்றைக்கு அவருடைய அரசியல் சித்தாந்தம் தான் எதிர்காலத்துக்கு எங்களுடைய சமூகத்துக்கு எங்களுடைய மக்களுக்கு சரியான ஒன்றாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அன்றைக்கு இருந்த நிலைமை வேறாக இருந்தது. ஆகவே என்னுடைய முதலாவது அரசியல் பிரவேசமே ஒரு தோல்வியான ஒன்றாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது. ஒரு வெற்றியோடு அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நான் பெரும்பான்மை கட்சிகிட்டே போனான். ஆனால் பெரும்பான்மை கட்சிக்குள்ளே போன போதுதான் தெரிகிறது ஒரு சிறுபான்மை பெரிய அளவிலான, இப்போ நான் யூஎன்பியில் இருந்த போதிலும் உதாரணத்துக்கு நான் வந்து நான் யூஎன்பியில் பிரதேச சபை வேண்ட ஒரு மெம்பர். அதே போல யூஎன்பியிலே இதுவரைக்கும் சிவிய காலத்தில் மன்னாரில் யாருமே டிரெக்டாக வெளில இல்லை. ஒரு பிரதேச சபைக்கோ என்னத்துக்கோ எல்லாமே கட்சியை பயன்படுத்தி சார் பார்த்தீங்கன்னா அவங்க இவங்கள யாராக இருந்தாலும் வேற கட்சியிலேருந்து வந்து யூஎன்பியில சின்னத்தை பயன்படுத்தி வென்றவர்களை தவிர யூஎன்பியில தனி யானை சின்னத்தில் வென்றது மன்னார் டிஸ்ட்ரிக்ட்லேயே நான் மட்டும்தான். ஆனால் அது இன்றைக்கு வரைக்கும் கட்சிக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. கட்சி என்ன அப்படி பார்க்கல. யூஎன்பி வந்து அதை அதை பார்க்கல. இப்படி ஒருத்தர் வென்றிருக்கிறாரே, இவருக்கு நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொல்லி கட்சி அதை பார்க்கல. நான் சொன்ன அந்த அபிவிருத்தி நிதி எடுத்த இது நான் ஒவ்வொருத்தராக போய் மனோ கணேசன் மினிஸ்டர் நான் இந்த இடத்துல நன்றியோட நினைவு கூறுறேன், அவர்கிட்ட போய் கேட்க தந்தவர். ஆகவே இப்படி நான் இந்த வழிகளால் போய் தான் ரிசார்ட் மினிஸ்டருக்கு நான் அந்த பிரதேச சபையில் அவருக்கான ஆதரவை அவர் கட்சி சார்பான ஆட்களுக்கு கொடுத்தபடியால் எனக்கு அந்த நிதி கிடைத்தது. ஆனால் யூஎன்பியா டிரெக்டாக எனக்கு செய்ய இல்லை ஒன்றும். எனக்குன்னு சொல்லிக்க தனிப்பட்ட முறையில் எனக்கு தேவையில்லை, என்னுடைய மக்களுக்கு செய்ய இல்லை.